மது அருந்துவதற்கு பணம் தராத மனைவியை கத்தியால் குத்தி கொலை செய்த கணவருக்கு ஆயுள் தண்டனை விதிக்க தேனி நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி தாலுகாவிற்கு உட்பட்ட கடமலைக்குண்டு பகுதியை சேர்ந்த கணேசன் அம்சக்கொடி தம்பதியினர் வாழ்ந்து வந்தனர். இவருக்கு திருமணம் முடிந்து நாற்பது ஆண்டுகள் ஆன நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்று மனைவி அம்சக்கொடியிடம் கணேசன் மது குடிப்பதற்கு பணம் கேட்டு கொடுக்காத மனைவி அம்சக்கொடியை கத்தியால் குத்தி கொலை செய்து மனைவியின் உடலை வீட்டிற்குள் மூன்று நாள் பூட்டி வைத்துள்ளார். இந்த நிலையில் வீட்டிலிருந்து துர்நாற்றம் வீசுவதை அறிந்த அக்கம் பக்கத்தினர் கொடுத்த தகவலின் அடிப்படையில் கடமலைக்குண்டு காவல்துறையினர் நேரில் பார்வையிட்டு அழுகிய நிலையிலிருந்த அம்சக்கொடியின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனை செய்ததில் கத்தியால் குத்தி கொலை செய்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கணவர் கணேசன் மீது கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை அறிக்கை தேனி மாவட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டது. இந்த நிலையில் வழக்கு விசாரணை முடிவுற்று இன்று கணேசன் குற்றவாளி என தீர்மானிக்கப்பட்டு மனைவியை கத்தியால் குத்தி கொடூரமாக கொலை செய்த குற்றத்திற்காக கணவருக்கு ஆயுள் தண்டனை விதித்து தேனி மகளிர் நீதிமன்ற பொறுப்பு நீதிபதி அனுராதா தீர்ப்பு வழங்கியுள்ளார். மேலும் இந்த தீர்ப்பினை தொடர்ந்து குற்றவாளி கணேசனை சிறையில் அடைக்க காவல்துறையினர் பாதுகாப்புடன் அழைத்து சென்றனர்.